Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் ஹெல்த்தியாக சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கோங்க. நம்ம வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ தாங்க. வியாழக்கிழமை நைட்டே பார்த்தீங்க அப்படின்னா சாமிக்கு வந்து நூற்றி எட்டு எலுமிச்சம்பழத்தில் வந்து மாலை வந்து கோர்த்து வந்து வச்சுட்டாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு சாமியெல்லாம் வந்து கும்பிட்டதுக்கப்புறம் அப்படியே கிச்சனுக்குள்ளே வந்து வந்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடும் அந்த அன்னைக்கு வந்து பருப்பு போட்டோங்க. ஸோ அதனால் வந்து பருப்பும் வந்து வேக வச்சுட்டு அப்படியே வந்து அன்னதானத்துக்கு வந்து இன்றைக்கி கொடுக்குறதுக்கு என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா சக்கரை பொங்கல் தாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து தண்ணியை வந்து கொதிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தாங்க கொதிக்க வச்சுருந்தேன். அரிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றே முக்கால் உலக்கு வந்து எடுத்து எடுத்திருந்தாங்க. இதே வந்து பருப்பு வந்து கால் கிலோ பருப்பு எடுத்திருந்தாங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ ஆகிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அரிசி வந்து எல்லாம் நல்லா நல்லா கழிஞ்சதுக்கப்புறம் அப்படியே வந்து அரிசி வந்து போட்டாச்சுங்க. இது கூட வந்து பருப்பும் வந்து தனியாக வேக வச்சு எடுத்து போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஒர்க் வந்து ஈஸியாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பையும் வந்து தனியாக வந்து வேக வச்சாச்சுங்க. அரிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து முக்கால் பதத்துக்கு வந்து வெந்துடணுங்க. தண்ணியும் வந்து கரெக்டாக போச்சுங்க எனக்கு. அப்படியே வந்து பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா தனியாக, அதையும் வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த டைம் வந்து எனக்கு பொங்கல் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பராக வந்துச்சுங்க. ஏன்னா ஒன்றா தண்ணி அதிகமாக போய் ரொம்ப கொல கொலன்னு தான் வந்து எனக்கு எப்போவுமே வந்து பொங்கல் வந்து சொதப்புங்க. பட் இந்த டைம் வந்து ஈக்குவலாக ஈக்குவலாக இருந்துச்சுங்க. பொங்கல் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அப்படியே வந்து பருப்பு எல்லாமே வந்து நல்லா வந்து கலந்ததுக்கப்புறம் இதுக்கு வந்து ரெண்டு கிலோ வெல்லம் வந்து நான் வந்து கொட்டி வந்து வச்சுருந்தேங்க. அப்படியே வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. வெல்லம் வந்து சூடேற சூடேற நல்லா கரைஞ்சும் வந்துருங்க. இந்த தபரா பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஃபுல்லாக நம்பி வழிஞ்சுதுங்க. பட் கரெக்டாக போச்சு. ரெண்டு கிலோ வந்து இந்த தபரா வந்து கரெக்டாக வந்து பிடிச்சிதுங்க. அப்படியே வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் க கஷ்டமாக இருந்ததுங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இதை விட வந்து கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கலாம். அரிசி வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். இதுக்கே வந்து நம்ம ஒரு படி அரிசி போட்டிருந்தோம் அப்படின்னா இதுக்கு வந்து கரெக்டாக இருந்திருக்குங்க. நம்ம ஒன்றே முக்கால் படினால தான் வந்து கொஞ்சம் அதிகமாக போச்சு. பட் வந்து எல்லாத்துக்குமே கொடுக்கறதுக்கு வந்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு பேருக்கு வந்து நான் வந்து பொங்கல் வந்து கொடுத்துருப்பேங்க.
அஞ்சு வெள்ளிக்கிழமையுமே
பார்த்தீங்க அப்படின்னா மன நிறைவோடு வந்து சாமி கும்பிட்டு அன்னதானம் கொடுத்துட்டு வந்தேங்க. ஸோ ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்ததுங்க.
அப்படியே வந்து வெல்லம் எல்லாம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சுங்க. இப்போ வந்து கடாயில் வந்து நம்மளுக்கு நல்லா தாராளமாக வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு முந்திரி தனியாக, அதுக்கப்புறம் வந்து திராட்சை தனியாக வந்து நல்லா வந்து வறுத்து வந்து ஆட் பண்ணிக்கிட்டேங்க பொங்கல் கூட. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஏலக்காய் தூளும் வந்து ஆட் பண்ணிவிட்டு பொங்கலை வந்து நல்லா டேஸ்டியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சாச்சுங்க. அப்புறம் வந்து லாஸ்ட்டு வெள்ளிக்கிழமை சாரீ கட்டாமல் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஃப லாஸ்ட் ஆனாச்சு நம்ம சாரீ கட்டிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரீ தாங்க அன்றைக்கி வியர் பண்ணியிருந்தேன். அதுவும் தவிர வந்து அன்றைக்கி எந்த ஹரிபரியும் இல்லைங்க. ஏன்னா ஸ்கூலுக்கு விடணும்னு சொல்லிட்டு ஹரிபரியாக வந்து எல்லா ஃப்ரைடேயுமே பார்த்திங்க அப்படின்னா செஞ்சு கொண்டு வர மாதிரி இருந்தது. இந்த ஃப்ரைடே பார்த்திங்க அப்படின்னா இண்டிபெண்டன்ஸ் டே. ஸோ ஸ்கூலெல்லாம் வந்து லீவு. ஸோ ரிலாக்ஸாக கிளம்பி ஒரு டென் தேர்ட்டிக்கு மேலே வந்து வீட்டிலேருந்து கிளம்பி கோயிலுக்கு வந்தோங்க. இல்லை அப்படின்னா எயிட் ஃபார்ட்டி அப்படிங்கும்போது நம்ம வீட்டிலேருந்து கிளம்பணும். ஸோ ரொம்பவே வந்து ஹரிபரியாக இருக்குங்க. ஸோ வெள்ளிக்கிழமை எல்லோ கலரில் கட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோ கலர் சாரீ தாங்க வந்து அந்த அன்றைக்கி சூஸ் பண்ணியிருந்தேன். சாரீ வந்து எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வந்து எல்லாம் வந்து ரெடி ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு பெரிய சம்படத்தில் எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொங்கலை வந்து இதில் மாற்றிட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பி வந்தாச்சுங்க. லாஸ்ட் வெள்ளிக்கிழமையாக போச்சுங்க. ஸோ அதனால் வந்து ரொம்பவே வந்து கூட்டமாக இருந்ததுங்க கோயிலில். அதே மாதிரி அன்னதானம் கொடுக்குறீங்க பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பேருங்க. அவங்களால என்ன முடியுமோ அதை வந்து அன்னதானமாக வந்து கொடுத்தாங்க. நாங்களும் வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டு அக்கா வந்து ஸ்வீட் வாங்கி எல்லாத்துக்கும் கொடுக்க சொன்னாங்க. ஸோ அதுக்காக வந்து பேக்கரியில் வந்து ஸ்வீட் வாங்கிட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு வந்து போயாச்சுங்க. ரொம்பவே வந்து ரஷ்ஷாக இருந்ததுங்க. வெளியில் கூட இல்லை, உள்ளே போனால் வெளியில் வந்து வர முடியாத அளவுக்கு வந்து அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சுங்க. அப்புறம் போயிட்டு அப்படியே வந்து தேங்காய் பழம் மாலை எல்லாத்தையும் வந்து சாமிக்கு போட்டு நல்லா வந்து கண்குளிர வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து அன்னதானம்லாம் கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்தாச்சுங்க. ஹோப் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளால் முடிஞ்சதை அன்னதானமாக கொடுக்குறோம். உங்களாலேயும் வந்து அன்னதானமாக என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. நம்ம வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.